ஹலோ மக்களே, நான் உங்க Harsha. Welcome to Harsha T N P S C class. பொதுத்தமிழ் அலகு ஒன்று இலக்கணத்துல பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக பாகம் மூணு பார்ட் த்ரீ வீடியோ பார்க்குறோம். ஸோ நமக்கு வாழை கூட்டல் காய் வாழைக்காய் இருநூத்தி ஒன்னு கேள்வியிலேருந்து பார்த்துடலாம். வாழை கூட்டல் பழம் வாழைப்பழம். குருவி கூட்டல் கூடு குருவி கூடு. எது வந்து கஷ்டமா இருக்கோ அதை வந்து நோட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவேன், அதை மட்டும் நோட் பண்ணிக்கிட்டா போதும். இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ போஸ்ட் பண்ணிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துருங்க. குருவி கூட்டல் கூட்டம் குருவி கூட்டம். விளையாட்டு கூட்டல் திடல் விளையாட்டு திடல். விளையாட்டு கூட்டல் போட்டி விளையாட்டு போட்டி. தயிர் கூட்டல் சோறு தயிர் சோறு. கொய்யா கூட்டல் காய் கொய்யா காய். கொய்யா கூட்டல் பழம் கொய்யா பழம். ஸோ மெய்யெழுத்துகள் மட்டும்தான் சேருது, பெருசா வேற எந்த வித்தியாசமும் இங்க நமக்கு இல்லை. அவரை கூட்டல் காய் அவரைக்காய். பாட்டு கூட்டல் போட்டி பாட்டு போட்டி. பறவை கூட்டல் கூடு பறவை கூடு. பறவை ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா இருக்கு, பறவை கூடு. பறவை கூட்டல் கூட்டம் பறவை கூட்டம். பொருட்செல்வம் பொருள் கூட்டல் செல்வம் பொருட்செல்வம். இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. இருநூத்தி பதினாலாவது கேள்வி. யாதெனில் யாது கூட்டல் எனில். தன் கூட்டல் நெஞ்சு தன்னெஞ்சு. தீது கூட்டல் உண்டோ தீதுண்டோ தீதுண்டோ. பொறாமை இல்லா பொறாமை கூட்டல் இல்லா பொறாமை இல்லா. தீதுண்டோ பார்த்தாச்சு, தீது கூட்டல் உண்டோ. இருநூத்தி இருபதாவது கேள்வி. அருட்செல்வம் அருள் கூட்டல் செல்வம். சோ இருநூத்தி இருபதை நோட் பண்ணிக்கோங்க. யாதொன்றும் யாது கூட்டல் ஒன்றும். வலிமையுடையவர் வலிமை உடையவர் வலிமை கூட்டல் உடையவர். அடுத்து பாஞ்சை வளம் கட்டபொம்மன். பூட்டும் கூட்டல் கதவுகள் பூட்டும் கதவுகள். தோரண மேடை தோரணம் கூட்டல் மேடை தோரண மேடை. வாசல் கூட்டல் அலங்காரம் வாசல் அலங்காரம். ரெண்டு லா வரும். இருநூத்தி இருபத்தி அஞ்சு நோட் பண்ணிக்கோங்க. மதிலோடை மதில் கூட்டல் ஓடை மதிலோடை. முனையுள்ள முனை கூட்டல் உள்ள. வரந்தருள் வரம் கூட்டல் தருவாளே வரந்தருவாளே. வரம் கூட்டல் தருவாளே வரந்தருவாளே. வாக்கு கூட்டல் அருள் வாக்கருள். இருநூத்தி இருபத்தி ஒன்பதை நோட் பண்ணிக்கோங்க. வாக்கருள் வாக்கு கூட்டல் அருள். வளந்தேறும் வளந்து கூட்டல் ஏறும் வளந்தேறும். யாண்டு கூட்டல் உண்டோ சாரி யாண்டு கூட்டல் உளனோ யாண்டுலனோ உள்ளனோ லா வரும். யாண்டு கூட்டல் உளனோ யாண்டுலனோ. கல் கூட்டல் அலை கல்லலை. கல் கூட்டல் அலை கல்லலை. இருநூத்தி முப்பத்தி ரெண்டை நோட் பண்ணிக்கோங்க. மரக்கலங்கள் மரம் கூட்டல் கலங்கள் மரக்கலங்கள். பத்து பாட்டு பத்து கூட்டல் பாட்டு. முல்லை பாட்டு முல்லை கூட்டல் பாட்டு. அம்மாடத்தில் ஆ கூட்டல் மாடத்தில் அம்மாடத்தில். இருநூத்தி முப்பத்தி ஆறை நோட் பண்ணிக்கோங்க. தீச்சுடர் தீ கூட்டல் சுடர். இருநூத்தி முப்பத்தி ஏழையும் நோட் பண்ணிக்கோங்க.
அடுத்தது இருநூத்தி முப்பத்தி எட்டு. பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல், இன்று கூட்டலாகி இன்றாகி, புலவு திரை புலவு கூட்டல் திரை, பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல், அகநானூறு அகம் கூட்டல் நானூறு, புறநானூறு புறம் கூட்டல் நானூறு. ஸோ இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு, இருநூத்தி நாற்பத்தி மூணு நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்பத்தமிழ் கல்வியில பாரதிதாசன். ஏடு கூட்டல் எடுத்தேன் ஏடெடுத்தேன், துயின்று கூட்டல் இருந்தார் துயின்றிருந்தார், என்றுரைக்கும் என்று கூட்டல் உரைக்கும் என்றுரைக்கும், எழுதென்று எழுது கூட்டல் என்று எழுதென்று, என்றுரைக்கும் பார்த்தாச்சு. பெண்கள் எல்லாம் பெண்கள் கூட்டல் எல்லாம் பெண்கள் எல்லாம். மேற்றிசை நோட் பண்ணிக்கோங்க இருநூத்தி ஐம்பதா. மேற்றிசை மேற்கு கூட்டல் திசை மேற்றிசை. வெற்பு கூட்டல் என்று வெற்பென்று. ஸோ வெற்பு கூட்டல் என்று கொடுத்தா வெப்பென்று சொல்லி பார்த்து ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். என்றுரைக்கும் என்று கூட்டல் உரைக்கும். அழியா செல்வம் நாலடியார். வாய் தீயின் வாய்த்து கூட்டல் ஈயின் வாய் தீயின். கேடில்லை கேடு கூட்டல் இல்லை. எவன் கூட்டல் ஒருவன் எவன் ஒருவன், எவன் ஒருவன் எவன் கூட்டல் ஒருவன். இருநூத்தி ஐம்பத்தி ஆறு. உயர் உயர்வு கூட்டல் அடைவோம் உயர்வடைவோம், உயர்வு கூட்டல் அடைவோம் உயர்வடைவோம். இவை கூட்டல் எல்லாம் இவையெல்லாம். எழுத்து கூட்டல் என்ப எழுத்தென்ப. இவ்விரண்டும் ஈ கூட்டல் இரண்டும் இவ்விரண்டும். இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதை நோட் பண்ணிக்கோங்க. தொட்டனைத்து தொட்டு கூட்டல் அனைத்து தொட்டனைத்து. கற்று கூட்டல் அனைத்து கற்றனைத்து. நல்ல கூட்டல் ஆற்றல் நன்றாற்றல். இருநூத்தி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கோங்க. நன்றாற்றல் நல்ல கூட்டல் ஆற்றல். கரைந்துண்ணும் கரைந்து கூட்டல் உண்ணும் கரைந்துண்ணும். பண்பு கூட்டல் அறிந்து பண்பறிந்து. கற்றனை தூறும் கற்றனைத்து கூட்டல் ஊறும் கற்றனை தூறும். இருநூத்தி அறுபத்தி அஞ்சு நோட் பண்ணிக்கோங்க. கரைந்துண்ணும் கரைந்து கூட்டல் உண்ணும் கரைந்துண்ணும். எழுத்தென்ப பார்த்தாச்சு. பேசும் ஓவியங்கள்ல கோட்டோவியம் கோட்டு கூட்டல் ஓவியம் கோட்டோவியம். செப்பேடு செப்பு கூட்டல் ஏடு செப்பேடு. எழுத்து கூட்டல் ஆணி எழுத்தாணி. வன்கீரை வண்ணம் கூட்டல் கீரை வன்கீரை. இருநூத்தி எழுவத்தி ஒன்னு நோட் பண்ணிக்கோங்க. கட்டி கூட்டல் அடித்தல் கட்டி அடித்தல் கட்டி அடித்தல். அடுத்து இருநூத்தி எழுவத்தி மூணு பாத்திரலாம். வனப்பிள்ளை வனப்பு கூட்டல் இல்லை வனப்பிள்ளை. வார்ப்பு கூட்டல் எனில் வார்ப்பெனில். இருநூத்தி எழுவத்தி நாலு நோட் பண்ணிக்கோங்க. கலை உலகம் கலை கூட்டல் உலகம். ஈரமண் ஈரம் கூட்டல் மண் ஈரமண். சித்திரமாக்கினால் சித்திரம் கூட்டல் ஆக்கினால் சித்திரமாக்கினால். வழித்து கூட்டல் எடுக்குமாறு வலித்தெடுக்குமாறு வலித்து கூட்டல் எடுக்குமாறு வழித்தெடுக்குமாறு. முப்பொழிவு இருநூத்தி எழுவத்தி ஒன்பது முப்பொழிவு முகம் கூட்டல் பொலிவு. உயிர்ப்பிள்ளை உயிர்ப்பு கூட்டல் இல்லை உயிர்ப்பிள்ளை. நீர் உலையில் நீர் கூட்டல் உலையில் நீர் உலையில். மாரி கூட்டல் ஒன்று மாறி ஒன்று.
மாறி ஒன்று ரிப்பீட் ஆயிருக்கு. ஸோ வரைந்து கூட்டல் இருந்து வரந்திருந்து, வரந்து சாரி வரந்து கூட்டல் இருந்து வரந்திருந்து. ஒன்று கூட்டல் ஆகு ஒன்றாகு. இருநூத்தி எண்பத்தி அஞ்சு ஒன்று கூட்டல் ஆகு ஒன்றாக நோட் பண்ணிக்கோங்க. மூன்று கூட்டல் இலோ மூன்றிலோ, சாரி முன்றிலோ, மூன்று கூட்டல் இலோ முன்றிலோ. தேர்ந்தெடுத்து தேர்ந்து கூட்டல் எடுத்து தேர்ந்தெடுத்து. ஓடை கூட்டல் எல்லாம் ஓடை எல்லாம். தாண்டி போய் தாண்டி கூட்டல் போய் தாண்டி போய். ஒன்றரை கூட்டல் குழி ஒன்றரை குழி. மெய்யெழுத்து மட்டும்தான் சேர்ந்து வந்திருக்கு. சீலை எல்லாம் சீலை கூட்டல் எல்லாம். நாத்தெல்லாம் நாத்து கூட்டல் எல்லாம் நாத்தெல்லாம். இருநூத்தி தொண்ணூத்தி மூணு ஞான சுடர் ஞானம் கூட்டல் சுடர். இன்பு பிளஸ் உருகு இன்புருகு ரிப்பீட் ஆயிருக்கு. ஞான சுடர் ரிப்பீட் ஆயிருக்கு. ஞானத்தமிழ் ஞானம் கூட்டல் தமிழ் ஞானத்தமிழ். இன் சொல் இன்மை பிளஸ் சொல் இன் சொல். அறம் கூட்டல் கதிர் அறக்கதிர். மெய்யெழுத்து மட்டும் வந்திருக்கு. அறக்கதிர். இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது நோட் பண்ணிக்கோங்க. நாடென்ப நாடு கூட்டல் என்ப திருக்குறள்ல இருந்து நம்ம முன்னூத்தி ஒண்ணுல இருந்து அடுத்த வீடியோல கண்டினியூ பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Telegram சேனல்ல பிடிஎஃப் மெட்டீரியல் சென்ட் பண்ணுவோம். அதை நீங்க டவுன்லோட் பண்ணி ஈஸியா படிச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்ததுக்கு thank you. கண்டினியூவா எல்லா வீடியோவுமே பாருங்க. நம்ம நியூ சிலபஸை பேஸ் பண்ணி பொது தமிழ் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஜிஎஸ் அண்ட் மேக்ஸ் இங்கிலீஷுக்கும் வீடியோ வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். சேனல்ல இருக்க பிளேலிஸ்ட்டை விசிட் பண்ணுங்க. Thank you.